இன்றைக்கி நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தனுசு ராசிக்காரர்களுடைய பொது பலன்களை பார்க்கலாம். நீங்கள் வந்து சுயமாக முன்னேறக்கூடிய ராசி இது. ஒன்பதாவது இடத்தில் இந்த புத்தாண்டு பிறக்கிறது. அதனால் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். எதிர்பார்த்து ஏமாந்த தொகை கைக்கு வரும். பிள்ளைகளால் மரியாதை கூடும். குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அந்த நேரத்தில் புத்தாண்டு பிறக்கிறது. நினைத்த காரியம் நிறைவேறும். எதிர்பார்த்த பணம் வரும். வீடு மனை வாங்குவீர்கள். சமூகத்தில் பெரிய அந்தஸ்தில் இருப்பவர்களின் நட்பு கிடைக்கும். கௌரவ பதவியெல்லாம் உங்களை தேடி வரும். யதார்த்தமாக நீங்கள் முடிவெடுக்கணும். குடும்பத்தில் அமைதி கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். மகளுக்கு நல்ல மணமகன் கிடைக்கும் காலம் இது. அனாவசிய செலவுகள்லாம் கொஞ்சம் நீங்கள் கட்டுப்படுத்தணும். ஒரு சொத்து பிரச்சனை இருந்தால் அதுக்கு முடிவு தெரியும். சொந்த ஊரில் உங்களை பற்றி நல்லெண்ணம் அதிகரிக்கும். நல்ல வேலையும் வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். மாமாவனுடைய உதவி கிடைக்கும். கடன் பிரச்சனை கட்டுக்குள்ளே வரும். ஆனால் குரு பகவான் வந்து மே மாதம் முதல் உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டில் போகிறார். அது மறைவு ஸ்தானம். அதனால் தேவையில்லாத டென்ஷன், விரயம், ஏமாற்றம், மறைமுக எதிர்ப்புக்கள்லாம் வரும். வேலை அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள் சந்தேகம், வாதங்கள் வந்து போகும். சிறிய விஷயங்களை பெரிதுபடுத்தாமல் கொஞ்சம் விட்டு கொடுத்து இருக்க வேண்டும். பணத்தட்டுப்பாட்டை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். சிலருக்கு நயவஞ்சக செயல் உங்களுக்கு செய்யும் பொழுது அதை நினைத்து வருந்துவீர்கள். தேவையில்லாத ஏமாற்றம் வரும். யாருக்காகவும் ஃபைனான்சில் அவர்களுக்கு கேரண்டி போக வேண்டாம். காரியங்கள் தாமதமாக முடியும். வங்கி கடனை, சொத்து பத்திரத்தை மற்றவர்களை நம்பி ஒப்படைக்க வேண்டாம். இந்த ஆண்டு முழுவதும் ராகு நாலாம் வீட்டில் இருக்கிறார். கேது பத்தாம் வீட்டில் இருக்கிறார். ராகுவின் சஞ்சார நிலை தாயாருக்கு உடல்நிலை பாதிப்படையும். வீடு வாங்கும்போது சொத்துக்குரிய தாய்ப்பத்திரத்தை கேட்டு வாங்குங்கள்.
பத்தில் கேது இருக்குது. அதனால் வேலை சுமை வீண்படி வந்து செல்லும். சில காரியங்களை நீங்கள் போராடி முடிக்க வேண்டியது வரும். சவாலான காரியங்களை சாதாரணமாக முடிக்கக்கூடிய நேரம் இது. இதுவரை தடைப்பட்டிருந்த காரியங்களில் முன்னேற்றம் கிடைக்கும். உடல் ஆரோக்கியமாக இருக்கும். மனசஞ்சலத்திலிருந்து நீங்கள் நம்பிக்கை பெறுவீர்கள். வியாபாரம் பண்ணுபவர்களுக்கு மார்ச் மே ரெண்டு மாதங்களும் புதிய ஒப்பந்தங்களுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. நவம்பர் டிசம்பர் மாதங்களில் லாபம், நல்ல லாபம் வரும். போட்டியாளருக்கு நீங்கள் பதிலடி கொடுக்கும் விதத்தில் உங்கள் பிஸ்னஸ் இம்ப்ரூவ் ஆகும். புதுசாக ஒப்பந்தங்கள்லாம் போட்டு வியாபாரத்தை நீங்கள் பெருக்குவீங்க. பெரிய நிறுவனங்களோடு கூட்டு முயற்சியில் ஃப்ரான்ச்சைசி வாங்குற மாதிரி ஈடுபடுவீங்க. சிமெண்ட்டு, செங்கல், உணவு வகைக்கான பெரும் பணம் சம்பாதிக்க வாய்ப்புள்ளது. உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு உங்களுக்கு இடமாற்றம் கிடைக்கும், விரும்பியபடி கிடைக்கும். மே டிசம்பர் மாதங்களில் புது சலுகைகள் வரும், சம்பள உயர்வு வரும். மேலதிகாரிடம் இருந்து வந்த மோதல்களெல்லாம் விலகிறோம். நல்ல தோழமை உணர்வோடு இருப்பீர்கள். முக்கிய பொறுப்புகள்லாம் உங்களுக்கு கொடுப்பாங்க. மொத்தத்தில் இந்த ஆண்டின் ஆரம்பத்தில் உங்களுக்கு சற்று சிரமம் இருக்கும். ஆனால் வருடத்தின் மையப்பகுதியிலும் நிறைவு பகுதியிலும் உங்களுக்கு சாதிப்ப வைப்பதாக அமையும். எனவே நீங்கள் இந்த காலத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய குறைகளை போக்கிக் கொண்டு நீங்கள் சிறப்பான நன்மைகளை பெற வேண்டுமென்றால் நீங்கள் இந்த ஆண்டு முழுவதும் குரு பகவானை வழிபடுங்கள். தனுசுக்கு அதிபரான குருகரை குரு பகவானை வழிபட்டு வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு சென்று ஒரு எலுமிச்சம்பழம், மஞ்சள் நிறத்தில் ஒரு எலுமிச்சம்பழம் இருக்கும் பாருங்கள், அந்த மஞ்சள் கலர் அந்த நிறத்தை போடலாம். இல்லைன்னா மஞ்சள் துணி வாங்கி குரு பகவானுக்கு போடலாம், அல்லது மஞ்சள் பூவை வாங்கி போட்டுட்டு வரலாம். ஸோ வியாழக்கிழமை, ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நீங்கள் செய்து வந்தால் உங்களுடைய வியாபாரத்தில், உங்களுடைய குடும்பத்தில், உங்களுடைய சொத்து வாங்குவதில், கடன் தீர்வு, இதெல்லாம் எல்லாமே நன்மையாக முடியும். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.